என் அன்பு குழந்தையே, இந்த பெருமாளின் பிள்ளையான நீ நேர்மை மிகுந்தவள்தான். என் மனதிற்கு இனிய என் செல்ல பிள்ளைதான். ஆனால் நீ செய்யும் சிறு தவறு என்னவென்று தெரியுமா? கேள், முழுவதுமாக கேட்டு முடிந்த வரையில் திருத்திக் கொள் கண்மணி. நீ உனக்கான வேண்டுதலை என்னிடம் வைத்து விட்டாய். அது நிறைவேற வேண்டும் என்று தினமும் என்னுடைய பாதங்களில் பிரார்த்தனையை செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். இதற்கு மேல் நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வேன் தான். ஆனால் இடையில் நீ என்ன செய்கின்றாய் என்று தெரியுமா? நீ எனக்கு கட்டளையிட்டுக் கொண்டிருக்கின்றாய். என்ன மகளே, புரியவில்லையா? நான் எப்போது பெருமாளே உங்களுக்கு கட்டளையிட்டேன் என்றுதானே புரியாமல் இருக்கின்றாய்? பதறாதே, கூறுகிறேன் கேள். ஒரு பிரார்த்தனையை என்னிடம் வைக்கும்போது அது எந்த தேதியில் எப்படி உனக்கு முடிய வேண்டும் என்று நீயாக தேதி குறித்து என்னிடம் சொல்லிச் செல்கின்றாய். இந்நாளில் இந்த தேதியில் எனக்கு முடித்து கொடுத்து விடுங்கள் அப்பா என்று என்னை ஏவுகின்றாய். நான் உனக்கு சேவகனாக இருப்பதற்கும் மனதார விரும்புகிறேன் கண்மணி. ஆனால் அதற்காக நீ சொல்லும் எல்லாவற்றையும் காரண காரியங்களை ஆராயாமல், நல்லது கெட்டதை பார்க்காமல், நேரம் காலங்களை குறிக்காமல் செய்துவிட முடியாது. நான் எல்லாவற்றிற்கும் ஒரு தேதியை குறித்து வைத்திருக்கின்றேன். நான் குறித்த தேதியில் எல்லாமும் நடக்கும். நீ உன்னுடைய வேண்டுதலை நான் நிறைவேற்றுவதற்கு தேதி குறித்துக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் வெறுமனே ஒரு நாள் காட்டி அல்ல, உன்னுடைய நாளையே கட்டி வைப்பவன் நான். நீ என்னை ஏவல் செய்யவில்லை, கட்டளையிடவில்லை. என்னிடம் இருக்கும் உரிமையில்தான் அவ்வாறு உரிமை கோருகிறாய் என்பதும் எனக்கு தெரியும். ஆனால் நீ உன்னுடைய மனம் போன போக்கில் பேசுவதைப் போன்று நானும் என்னுடைய மனம் போன போக்கில் செய்துவிட முடியாதல்லவா? எல்லாவற்றிற்கும் காலம் நேரம் வேண்டும். நீ கேட்ட எல்லாமும் நடக்கும், எந்த குறையுமின்றி நடக்கும். நீ என்னிடம் எதிர்பார்ப்பதையெல்லாம் நான் செய்து தருவதற்கு தயாராகவே இருக்கின்றேன். ஆனால் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது எல்லாவற்றையும் முழுமையாக முழு மனதோடு என்னிடம் விட்டுவிட வேண்டும். எனக்கு கட்டளை இட்டுக் கொண்டிருக்காதே. நான் உனது பக்தியை தவிர வேறெதையும் விரும்பவில்லை. செயல்புரியாததைப் போல் நான் காணப்படினும் ஒருபோதும் உன்னை கவனிக்காமல் இருந்ததே இல்லை. எனது கிருபையால் நீ இப்போது இந்த நிலையை அடைந்திருக்கின்றாய். உனக்கென நிர்ணயிக்கப்பட்ட கடமையை செய்.
உனது உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய என்னிடம் உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய். அப்போதே நான் உனக்காக செயல்புரிவதை நீ உணரத் தொடங்குவாய். வழி தெரியாத பாதையில் பல வழிகளோடு நீ விடை தெரியாமல் நடந்தபோது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக நின்றவன் நான். ஏன் மகளே உன்னுடைய வாழ்க்கையை ஏக்கங்கள் நிறைந்ததாய் மாற்றிக் கொண்டிருக்கின்றாய்? ஏக்கங்கள் உன்னுடைய மனதை அழுத்தும் அளவிற்கு அதை உன்னுடைய மனதில் அனுமதித்திருக்கின்றாய். யாரும் இல்லை என்று ஒரு சமயம் புலம்புகின்றாய். அதே சமயம் உன்னுடைய மனமானது உண்மையான அன்பிற்காக ஏங்கி நிற்கின்றது. இதை எதிர்பார்ப்பின் தோல்வியே ஏக்கங்களின் ஆரம்ப கட்டம். அதனால் தான் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என்று எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றேன். உன்னிடத்தில் என்ன இல்லை? அறிவா, திறமையா, குணமா? இவையெல்லாம் என் பிள்ளையிடத்தில் கொட்டி கிடக்கின்றது. நீ ஏங்கும் அன்பு யாரிடம்? உன்னை எல்லோர் முன்பும் நீ காட்டும் அன்பையும் உன்னையும் அலட்சியப்படுத்திய உள்ளத்திற்காகவா, அவர்களின் அன்பிற்காகவா ஏங்கி நிற்கின்றாய்? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று அறிந்து கொண்ட பின்பும் உன்னுடைய மனம் ஏக்கங்களினால் புண்ணாகி போவதை என்னால் தாங்க இயலவில்லை. ஒரு சில உண்மைகளை உனக்கு புரிய வைப்பதற்காகவும் எது நிரந்தரம் என்று உனக்கு புரிய வைப்பதற்காகவும் மட்டும்தான் இவற்றையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி வைத்தேன். உன்னுடைய கண்முன்னே போலியான அன்பு கொண்டு உன்னை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன்னுடைய அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கத்தான் போகிறார்கள். இது நடக்கத்தான் போகின்றது. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் புறக்கணிப்புகளையும் சந்தித்துள்ளாய் என்றால் நீ உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியடைய தகுதியாகிவிட்டாய் என்று அர்த்தம். அதனால் நம்பிக்கையோடு காத்திரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்கள் ஏங்கி காத்துக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதோ அந்த செய்தி வந்து விட்டது. மகிழ்ச்சியாகவே கேள் செல்லமே. இத்தனை காலமாக நீ பட்ட துயரத்தை நீ மறந்து விடலாம். எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இருந்து கொள்ளலாம். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் உனக்கு கைகூடி வரப் போகிறது. நீ துயரங்களிலிருந்து விடுபடப் போகின்றாய். எனவே வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்துவிடு. உனது வாழ்க்கைக்கு என்று நான் பொறுப்பேற்று விட்டேனோ அன்று முதலே உனக்கான நன்மைகள் அனைத்தையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய வளமான வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு.
உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ கேட்டபடியே நான் உனக்கு அமைத்துத் தருவேன். கவலைப்படாமல் பொறுமையாக காத்திரு. கரும வினைகளின் பலன்களை நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். பல இழப்புகளை நீ பார்த்தும் விட்டாய். உறவுகளிடத்தில் அவமானங்களையும் அவமரியாதைகளையும் நீ சந்தித்து விட்டாய். பல எதிர்ப்புகளை நீ அனுபவித்தும் விட்டாய். நீ கடந்து வந்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இங்கில்லை. ஆனால் எல்லாவற்றையும் மறந்து போகும் காலம் நிச்சயம் இதுதான். நீ இப்பொழுது சந்திக்கப் போகும் மகிழ்ச்சியான காலத்தால் நீ இதுவரை சந்தித்த துன்பங்கள் துயரங்கள் அனைத்தையும் மறந்தே போவாய். ஏனென்றால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கப் போவது நான். நான் உன்னுடைய வாழ்க்கையின் தரத்தையே மாற்றியமைக்கப் போகின்றேன். பல நல்ல திருப்பங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நான் தரப்போகின்றேன். உன்னுடைய குடும்பத்தையும் வம்சாவழிகளையும் நான் செழுமையாக வாழ வைக்கப் போகின்றேன். எத்தனை துயரங்களை நீ சந்தித்துக் கொண்டிருந்தாலும் உன்னுடைய கவலைகளை நீ வெளிக்காட்டாமல் வாழும் உன்னுடைய நற்குணம் எனக்கு பிடித்திருக்கின்றது என் கண்மணி. சிரித்துக்கொண்டே உன்னுடைய கண்ணீரை நீ மறைத்துக் கொள்கின்றாய். எத்தனை நடந்தாலும் எதுவுமே நடக்காததை போன்று நீ நடந்து கொள்கின்றாய். எத்தனை துயரத்தில் நீ இருந்தாலும் உன்னிடம் துன்பம் துயரம் என்று வருபவர்களை விட்டு கொடுக்காமல் ஆறுதல் சொல்கின்றாய். நீ உடைந்து போயிருக்கும் சமயத்தில் கூட மற்றவர்களுக்கு உற்சாக வார்த்தைகளை தருகின்றாய். இந்த குணத்திற்காகவே நான் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகின்றேன். உனக்கான கால நேரம் வரும்பொழுது நீ செய்த இத்தனை நன்மைக்கும் நிகரான ஆனந்தத்தை நீ நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. அனைத்து.